நம பார்வதீபதயே.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அனைவருக்கும் வணக்கம். bakthi மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் Temple Darshan யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நம் Kanchi Mahan பகுதியில் ஸ்ரீமடத்தில் மகாபெரியவானுடைய பக்தர் ஒருவருக்கு நடந்த ஒரு சுவையான நிகழ்வை தான் பார்க்க போகிறோம். அவர் வந்து இந்த விஷயத்தை நமக்காக வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பிச்சிருந்தார். இதை எல்லோருக்கும் தெரியப்படுத்தணும் அப்படின்னு ரொம்ப வேண்டி விரும்பி கேட்டுக்கிட்டார். அதனாலேயே இந்த சம்பவத்தை நாம் பகிர்ந்துக்கிறோம். Maha Periyava மேலே bakthi கொண்ட ஒரு அன்பர் காஞ்சி மடத்துக்கு அடிக்கடி போயிட்டே இருந்தார். வாரத்துக்கு ஒரு தடவை அல்லது மாதத்துக்கு ரெண்டு தடவை, அந்த மாதிரி அடிக்கடி எப்போ விரும்புகிறாரோ உடனே மடத்துக்கு கிளம்பிடுவார் தன்னோட ஃபேமிலியோட. அவரோட ஹவுஸ் ஓனர் வந்து இதை வாட்ச் பண்ணிகிட்டே இருந்தார். இவர் எங்கே அடிக்கடி போகிறார், என்ன கோவிலுக்கு போகிறார் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டு ஒரு நாள் கேட்டார். இவரும் சொன்னார், நான் வேறு எந்த கோயிலுக்கும் பெருசாக போகிறதில்ல, அடிக்கடி எனக்கு ஏதாவது மனசில் ஏதாவது தோணுச்சுன்னா மகா பெரியவாளை பார்க்க போயிடுவேன், ஸ்ரீமடத்துக்கு போவேன், பெரியவா அதிஷ்டானத்தில் உட்காந்து கொஞ்ச நேரம் அமைதியாக உட்காந்துட்டு வருவேன், அவ்வளவுதான், எனக்கு மனசெல்லாம் நிறைஞ்சிரும், எனக்கு சந்தோஷமாக இருக்கும், நான் திரும்பி வந்துடுவேன் அப்படின்னு தன்னுடைய அனுபவத்தை அவர் பகிர்ந்துக்கிட்டார். இந்த ஹவுஸ் ஓனருக்கு வந்து ஒரு பிரச்சனை இருந்தது. அவருக்கு வந்து பர்சனலாக ஒரு பிரச்சனை, அதாவது குடும்பம் சார்ந்த ஒரு பிரச்சனை இருந்தது. அந்த குடும்ப பிரச்சனையை தீர்க்கறதுக்காக நிறைய முயற்சிகளெல்லாம் மேற்கொண்டார். நிறைய கோவில்களுக்கும் சென்று வேண்டிக்கிட்டார். ஆனால் அந்த பிரச்சனை தீர்ந்த பாடே இல்லை. ஆனால் பெரியவாளை பற்றி இந்த அன்பர் சொன்னதை கேட்டுட்டு ஏன் பெரியவாகிட்ட இந்த விஷயத்தை சொல்லக்கூடாது அப்படின்னு அந்த ஹவுஸ் ஓனருக்கு சின்னதாக ஒரு யோசனை தோன்றிருக்கு. நீங்கள் அடுத்த தடவை போகிறப்ப என்னையும் கூட்டிகிட்டு போங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர்கிட்ட கேட்டுக்கிட்டார். இவரும் சந்தோஷமாக தாராளமாக வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட காரில் அடுத்த தடவை மகா பெரியவாளை பார்க்க போகிறப்ப பிருந்தாவனத்துக்கு கூப்பிட்டு போகிறார். கூட்டிகிட்டு போயிட்டு மகா பெரியவானுடைய அதிஷ்டானம் இதுதான், இங்கே சேவிச்சுக்குங்க, இருபத்தோரு முறை பிரதிஷ்டை பண்ணிடுவாங்க அப்படின்னெல்லாம் அவருக்கு சொல்லிட்டு, உங்கள் பிரார்த்தனையை என்னவோ அதை மகா பெரியவா கிட்ட மனசு விட்டு சொல்லுங்க அப்படின்னெல்லாம் சொல்லியிருந்தார். இவரும் ரொம்ப ஆத்மார்த்தமாக அந்த குடும்ப பிரச்சனை தீரணும் அப்படிங்கிறதுக்காக அவர் மகா பெரியவா கிட்ட ரொம்ப அந்த பெரியவாவுடைய பிருந்தாவனத்துக்கு பக்கத்தில் போயிட்டு பெரியவாளுக்கு கேட்குற மாதிரியே அந்த பிரச்சனையை சத்தமாக சொன்னார். அதுக்கப்புறமா இருபத்தோரு முறை பெரியவானுடைய அதிஷ்டானத்தை சுற்றி வந்தார். அதுக்கப்புறம் அந்த அதிஷ்டானத்துக்கு முன்னாடி இருக்கிற ஹாலில் அமர்ந்துக்கிட்டார். அப்படி அவன் அமர்ந்து கண்ணை மூடி பெரியவாளை தியானம் பண்ணிகிட்டு இருந்தார். அந்த டைமில் அந்த அதிஷ்டானத்தை சுற்றி வர மற்ற அன்பர்களில் ஒருத்தர் வந்து இவர் பக்கம் வந்து இவர் கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணி அவரை தட்டி தியானத்திலேருந்து விடுபட வச்சு, கொஞ்சம் நகர்ந்து உட்காருங்க, நடக்கிறதுக்கு வழி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர்கிட்ட சொன்னார். இவரும் அவர் சொன்னதை கேட்டுட்டு கொஞ்சம் நகர்ந்து உக்காந்துட்டார். அப்புறம் இந்த அன்பர், அதாவது வந்து நகர சொன்னார் இல்லையா, அந்த அன்பர் வந்து அவரோட முறைக்காக அவர் வந்து அந்த அதிஷ்டானத்தை நிறைய தடவை சுற்றி வந்தார். இவரும் சும்மா தான் உட்காந்துருந்தாருங்கிறதுனால அவரை பார்த்துக்கிட்டே இருந்தார். அவர் எல்லாம் சுற்றிட்டு கடைசியாக பெரியவாவை நமஸ்காரம் பண்ணிட்டு அப்படி நகர்ந்து போனார். திடீர்னு திரும்பி இவர் பக்கம் பார்த்தார். இது வந்து கொஞ்சம் லாங்காகவே நடக்குது. அதாவது வந்து பெரியவானுடைய பிருந்தாவனத்துக்கு போனவங்களுக்கு இது நல்லாவே புரியும். ஹாலோட சென்டரில் இந்த ஹவுஸ் ஓனர் இருக்கார். அவரை வந்து தள்ளிக்கங்க, நகர்ந்து உட்காருங்கன்னு ஒருத்தர் சொன்னார் இல்லையா, அவர் வந்து பெரியவானுடைய அதிஷ்டானத்துக்கு பக்கத்தில் இருக்கார். அங்கேருந்து நகர்ந்து அவர் வந்து இவரை பார்க்குறார். இவரும் இங்கேருந்து எதேச்சியாக அவரை பார்க்குறார். அவர் அங்கிருந்து வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கை அசைக்கிறார். இவரை தான் கூப்பிட்றாரு அப்படிங்கிறது இவருக்கு தெரியல. திரும்பி பார்க்குறார். மறுபடியும் நீங்கள் தான் வாங்க அப்படிங்கிற மாதிரி கையை செய்க காமிக்கிறார். இவருக்கு புரியாமல் பக்கத்தில் எழுந்து போகிறார். போனால் அவர் வந்து ஒரு மஞ்சள் பையில் பெரியவா அனுக்கிரகம் பண்ணுற ஒரு படத்தை எடுத்து அவர்கிட்ட கொடுக்குறார். இதை பார்த்தோன்னே அவருக்கு அப்படியே ஆனந்தமாயிருச்சு. ஏன்னா அதாவது பெரியவாட்ட நம்ம ஒரு பிரார்த்தனை வச்சுக்கிட்டோம், இந்த மாதிரி ஒருத்தர் யாருன்னே தெரியாத ஒருத்தர் வந்து பெரியவா படத்தை தரார் அப்படின்னா அது ஒரு பாசிட்டிவான ஒரு சைனாக தானே நம்ம பார்ப்போம். அவருக்கு அதுவே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்படியே ஒரு மாதிரி சிலிர்த்து போயிட்டார். அவருக்கு ரொம்ப நன்றி சொல்லிட்டு திரும்ப நினச்சிருக்கார். அப்போ அந்த அன்பர் வந்து ஒரு நிமிஷம் இருங்கோ அப்படின்ட்டு இவரை கூப்பிட்றார். கூப்பிட்டு உங்கள் பேர் என்ன அப்படின்னு கேட்குறார். இந்த ஹவுஸ் ஓனர் சொல்கிறார், என் பேர் சிவா அப்படின்னார். என் பேர் நீங்கள் கேட்கவே இல்லையே அப்படின்னு அவர் சிரிச்சுக்கிட்டே மறுபடியும் கேட்குறார். இந்த சிவா, அதாவது ஹவுஸ் ஓனர், திரும்பி உங்கள் பேர் என்ன சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பவ்யமாக கேட்குறார்.
என் பேர் சந்திரசேகர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சிரிச்சுக்கிட்டே நடந்து அந்த சைடு போயிடுறார். இவருக்கு ஒன்றும் புரியல. ஆனால் படம் கிடைச்சது, மகா பெரியவானுடைய படம் கிடைச்சது, அதுவே பெரிய சந்தோஷம். அப்படியே நேராக வந்தார். இவரை இங்கே மடத்துக்கு கூட்டிகிட்டு வந்தார் இல்லையா, அந்த அன்பர்கிட்ட போயிட்டு இந்த விஷயத்த அங்கேயே மடத்துலேயே சொல்கிறார். இந்த மாதிரி நான் உட்காந்துருந்தேன், அவர் வந்து சுற்றி வந்துட்டு இருந்தார், அதுக்கு டிஸ்டர்பாக இருக்குன்னு சொல்லிட்டு என்னை நகர்ந்து உட்கார சொன்னார். அவர் எல்லாம் சுற்றி முடித்ததுக்கப்புறம் என்னை கூப்பிட்டு இந்த படத்தை எனக்கு தந்தார் அப்படின்னு சொன்னோடனே அவர் ரொம்ப சந்தோஷமாக நான் ஃபீல் பண்ணேன் அப்படின்னு ரொம்ப ஆனந்தமாக சொல்கிறார். அதுக்கப்புறம் என் பேர் கேட்டார், நான் சொன்னேன். அவர் பேர் என் பேர் சந்திரசேகரன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டார் அவர் அப்படின்னு இவர் வந்து இந்த ஹவுஸ் ஓனர் வந்து இந்த கூட்டிகிட்டு வந்த அன்பர்கிட்ட சொல்கிறார். அந்த மடத்துக்கு கூட்டிகிட்டு வந்த அந்த அன்பருக்கு இதை சொன்ன உடனே அவருக்கு அப்படியே உடம்பெல்லாம் சிலிர்த்து போயிடுச்சு. ஏன்னா மகா பெரியவானுடைய பேரே சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் தான். அது இந்த ஹவுஸ் ஓனருக்கு தெரியல. அவர்கிட்ட சொல்கிறார், சந்திரசேகர் அப்படிங்கிறது பெரியவானுடைய பேருங்க, பெரியவானுடைய பேரே சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் தானே அப்படின்னு சொன்னோன்னே ரெண்டு பேருமே அப்படியே மெய் சிலிர்க்க கீழே உட்காந்து அப்படியே கண்களில் நீர் ஒழுக அப்படியே கொஞ்ச நேரம் ஃப்ரீஸ் ஆகிட்டாங்க ரெண்டு பேருமே. இது எவ்வளோ அற்புதமான ஒரு விஷயம் பாருங்கள். அதாவது பெரியவா கிட்ட நீங்கள் bakthi பண்ணணும் அப்படின்னா பெரியவாவை தினமும் உருகி உருகி பிரார்த்தனை பண்ணணும், அல்லது எப்போ பார்த்தாலும் பெரியவாவே நினச்சிட்டு இருக்கணும் அப்படிலாம் இல்லை. பெரியவா மேலே ஒரு சின்னதாக ஒரு பார்வை, அதாவது சின்னதாக பெரியவாளை மனசுக்குள்ளே இருத்திக்கிட்டால் போதும், பெரியவா மேலே சின்னதாக ஒரு நம்பிக்கை வச்சா போதும், பெரியவா அதை பெருசுபடுத்திடுவார், அந்த நம்பிக்கையை விஸ்வரூபமாக்கிடுவார். அந்த அனுக்கிரக ஆனந்தத்தை நீங்களும் அடையணும்னு விரும்புனா மகா பெரியவாளை மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்கள் இஷ்டத்துக்கு பெரியவாளை மனசுக்குள்ளே வச்சு ஒரே ஒரு நிமிஷம் உங்களுடைய என்ன பிரார்த்தனையாக இருந்தாலும் அதை பெரியவா காலடியில் சமர்ப்பணம் பண்ணுங்க. அது பரிபூரணமாக உங்களுக்கு பலனாக அனுக்கிரகமாக உங்ககிட்ட வந்து சேரும். இது மாதிரியான அற்புத அனுபவங்களை நீங்கள் மேலும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டால் கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் பார்க்கலாம். bakthi மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து அனுபவிக்க Temple Darshan யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.